வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வெளியான பாஷா திரைப்படம் மீண்டும் ரீ ரிலீஸ். இப்ப அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த பாஷா திரைப்படத்தை இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தை சத்யா மூவிஸ் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த பாஷா திரைப்படத்தை பற்றி உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த திரைப்படம் கேங்ஸ்டார் திரைப்படத்திலேயே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பு எந்த லெவலுக்கு இந்த திரைப்படத்தில் வித்தியாசமான முறையில் அவர் நடித்தார்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் அவருடைய ஸ்டைல் ரொம்பவே இந்த படத்தில் வித்தியாசமான முறையில் இருந்திருக்கும். அதாவது இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய கதாபாத்திரம் ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஒரு அமைதியான கதாபாத்திரமாக இந்த படத்தில் கதையை கொண்டு போயிருப்பாங்க. அதாவது சண்டைனாவே அவர் பயப்படுற மாதிரி தான் இந்த திரைப்படத்தில் கதையை வச்சுருப்பாங்க. முதல் முறையாக அவருடைய தங்கச்சிக்காக தான் இந்த திரைப்படத்தில் அவர் அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வரும். அதாவது இந்த சீன்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க. முதல் முறையாக இந்த திரைப்படத்தில் அவர் தங்கச்சிக்காக அடிக்கிற சீனில் திரையரங்குகளில் ஒன்றுமே கேட்கலை என்ன கேட்டிங்கன்னா. ஏன்னா அந்த லெவலுக்கு தான் இந்த திரைப்படத்தில் அந்த காட்சி இருந்தது. அது மட்டும் இல்லை, அதற்கு பிறகு தான் இவர் யாரு அப்படிங்கிற கதாபாத்திரத்தை ஃப்ளாஷ்பேக்கில் ஓப்பன் பண்ணுற மாதிரி இந்த படத்தோட கதையை வச்சுருந்தாங்க. அதாவது செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே இந்த திரைப்படத்தில் ரசிகர்கள்லாம் ரொம்பவே ஆரவாரம் பண்ணிட்டு தான் பார்த்தாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு திரைப்படம் தான் பாஷா. ஏன்னா கேங்ஸ்டார் திரைப்படத்தில் ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த பாஷா திரைப்படம் மாதிரி சில திரைப்படங்கள் எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணாங்க. ஆனால் இந்த திரைப்படம் மாதிரி எடுக்க முடியாமல் மொக்க வாங்கி அந்த திரைப்படங்கள் தோல்வி அடைஞ்சது தான் மிச்சம் என்ன கேட்டிங்கன்னா. ஏன்னா பாஷா திரைப்படம் மாதிரி எந்த ஒரு திரைப்படமும் இது வரைக்கும் வரல. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த இந்த பாஷா திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கேங்ஸ்டார் திரைப்படத்திலேயே ஒரு மிக வித்தியாசமான திரைப்படம் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி இந்த பாஷா திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு எந்த லெவலுக்கு பவர்ஃபுல்லான கதாபாத்திரமோ அதே மாதிரி வில்லன் ரகுவரன் அவர்களுக்கு ஆண்டனி இந்த கதாபாத்திரமும் ரொம்பவே ஒரு ஈக்குவலான வில்லன் கதாபாத்திரத்தில் இந்த படத்தில் ரகுவரன் இந்த படத்துல ரகுவரன் அவர்களுக்கு ரொம்பவே ஈக்குவலான கதாபாத்திரத்தை இந்த படத்துல கொடுத்துருப்பாங்க. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் ரகுவரன் அவர்களும் இந்த திரைப்படத்துல ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடிச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படத்தோட ரெண்டு பேரோட கதாபாத்திரமும் அப்படிதான் இருந்தது. அதே மாதிரி இந்த பாஷா திரைப்படத்தை எல்லா ஆடியன்ஸையும் கவர்ற மாதிரி இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் அந்த லெவலுக்கு இந்த படத்தை அவர் டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் சுரேஷ் கிருஷ்ணா அவர்களுடைய டைரக்ஷன்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டு ஒரு மெகா ஹிட்டான திரைப்படம் தான் பாஷா. அதே மாதிரி இந்த படத்துல தேவா அவர்களோட இசையில எல்லா பாடல்களுமே இந்த திரைப்படத்துல மிகப்பெரிய அளவுக்கு ஹிட்டான பாடல். இந்த பாஷா திரைப்படத்தை ரீமாஸ்டர் வெர்ஷன்ல திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் பண்ணாங்க. விருகம்பாக்கம் ஐநாக்ஸ் தேட்டர், ஆல்பர்ட், கமலா இன்னும் நிறைய திரையரங்குகளில் இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் இந்த திரைப்படத்துக்கு ஐநாக்ஸ் தேட்டரில் அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை, ஓரளவுக்கு தான் கூட்டம் வந்தது. ஆல்பர்ட் தேட்டரை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படம் ஃபுல்லாக தான் இருந்தது. பாஷா திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ரீ ரிலீஸில் வரவேற்பு ஓரளவுக்கு கிடைச்சிது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த திரைப்படத்தை இரண்டாவது முறையாக ஃபோர் கே டிஜிட்டல் வெர்ஷனில் மறுபடியும் திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. அதாவது ஏப்ரல் மாதம் இந்த திரைப்படம் மறுபடியும் திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் பண்ணாங்க. அதாவது ஃபோர் கே டிஜிட்டல் வெர்ஷனில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் தளபதி திரைப்படம் எந்த லெவலுக்கு பண்ணாங்கன்னு இந்த திரைப்படத்தை நம்ம பார்த்தோம். இரண்டாவது முறையாக திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படத்துக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் எந்த லெவலுக்கு வரவேற்பு கிடைக்க போகுதுன்னு இந்த திரைப்படம் வெளியானதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த பாஷா திரைப்படம் இரண்டாவது முறையாக ரீ ரிலீஸ் அப்படின்னு நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலி பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.